ஊலா மீனில் ஜீரக சம்பா பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இதுக்கு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வந்து கொதிக்க வச்சிடுறேன். வச்சுட்டு அதில் வந்து மல்லி இலை, புதினா இலை, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு முந்நூறு கிராம் ஜீரக சம்பா அரிசியை வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு அரை மணி நேரம் ஊறி இருந்தது. அதையும் இதில் சேர்த்துடலாம். இது நல்லா வேகட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறம் க கொஞ்சமாக கரம் மசாலா, கறி மசாலா, அதுக்கப்புறம் மிளகுத்தூள், உப்பு, எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஊலா மீனை வந்து சேர்த்துடலாம். ஃப்ரிட்ஜில் ஆல்ரெடி மீனுக்கு அரைச்சி வச்சிருந்த மசாலாலாம் இருந்தது. ஆனாலும் பிரியாணின்றப்போ ஒரு ஃப்ரெஷ்ஷாக மசாலா வந்து ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி தான் வந்து நான் மசாலா வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வாஷ் பண்ண மீனை வந்து சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே ஊற விட்டுறலாம். மசாலா வந்து நல்லா பிடிக்கட்டும், உப்பு மிளகெல்லாம். ஆக்சுவலாக இந்த ஊலா மீன்லாம் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே அவ்வளோ வராது. நாங்கள் முன்னாடி ஆலூரில் இருந்தோம், அங்கே அடிக்கடி வரும். வாங்கினாலே இந்த மாதிரி பிரியாணி தான் வைப்போம். ஸோ அந்த ஒரு இதுக்காக பிரியாணி வச்சுருந்தேன். இந்த மீனில் பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நெம்மீன்லலாம் வைக்கிற மாதிரி. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்த மீனை வந்து பொரித்து எடுத்துடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே போட்டுட்டேன். எல்லாத்தையுமே போட்டு அப்படியே முங்க பொரிக்காமல் ஒரு மாதிரி ஷாலோ ஃப்ரை மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே வந்து பொரித்து எடுத்துடலாம். மீன் பிரியாணி பண்ணும்போது இந்த ஃபிஷ்ஷில் எந்த பிரியாணி பண்ணாலுமே இந்த மசாலாலாம் நம்ம வதக்கோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி, அதில் வந்து தயிர் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் மாமி சொல்லுவாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. மீன் கூட தயிர் சேர்த்து சாப்பிடக்கூடாது, ஸோ வந்து தயிர் போட்டு சமைக்கவும் கூடாது அப்படின்னு. ஸோ மேக்ஸிமம் வந்து லெமன் வச்சு தான் நாங்கள் வந்து மீனுக்கு வந்து பிரியாணி பண்ணுவோம். ஆனால் சென்னையில் எங்கள் சின்னம்மாலாம் பண்ணுவாங்க, எறா பிரியாணிலாம் பண்ணுவாங்க. மீன் பிரியாணி அவ்வளோவா பண்ண மாட்டாங்க, எறா பிரியாணி பண்ணுவாங்க. அப்போது வந்து தயிர் தான் நல்லா சேர்ப்பாங்க. தயிர்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு சிக்கனுக்கு என்னெல்லாம் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் பண்ணுவாங்க. நல்லா தான் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் ஒன்றுமே ஆனதெல்லாம் கிடையாது. மேபி ஒவ்வொரு ஆளோடைய மைண்ட் செட் அந்த மாதிரி இருக்குமா இருக்கும். மீனெல்லாம் பொரித்து அதே பேனில் திரும்ப நல்லெண்ணெய் நெய்யெல்லாம் விட்டு ஒரு நாலு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து மல்லி இலை, புதினா இலை, இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே போட்டு இந்த மாதிரி நல்லா வசக்கிடலாம். நம்ம ஆஸ் யூஷுவல் பிரியாணிக்கு நம்ம என்ன பண்ணுவோமோ அதெல்லாம் போட்டு பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு பச்சை மிளகா தான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அரிசி ஆனதுனால நான் ஸ்பைசஸ் எல்லாமே கொஞ்சம் கம்மி கம்மியாக தான் பண்ணுறேன். மொத்தமே இந்த பாட்டில் தான் நான் வந்து பிரியாணி பண்ணவே போகிறேன். ஸோ இஞ்சி பூண்டோடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயமும் தக்காளியும் நல்லா குழைவாகிற வரைக்கும் இதை மூடி வச்சே குக் பண்ணிடலாம். மீனில் கொஞ்சம் உப்பு அதிகமானதுனால இதில் நான் எதுவும் உப்பு சேர்க்கலை. ஸோ லாஸ்ட்டில் வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் அப்படின்னு.
இந்த அளவுக்கு வெங்காயம் தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறமா மசாலாஸ் ஆட் பண்ணிடலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சோண்டு சோம்பு தூள், அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மல்லி இலை. பிரியாணி மசாலான்னு நான் ஆட் பண்ணாமல் வீட்டில் இருக்க மசாலாவை வச்சு தான் நான் பண்ணுறேன். ஸோ மசாலாவுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வசக்கிட்டு ஒரு பெரிய லெமனை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். லெமனுடைய புளிப்பு நல்ல மசாலாவுடைய மிக்ஸ் ஆகட்டும். இந்த அளவுக்கு மசாலா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ட்ரையாக இருக்கணும், தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி ஜீரக சம்பா அரிசியில் வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கணும். எப்போவுமே வடித்து கொட்டக்கூடிய பிரியாணியில் வந்து அவ்வளோவா எண்ணெய் இருக்காது. நம்ம தாளித்து குக்கரில் விசில் போடவோ இல்லைன்னா அளவு தண்ணி வச்சு அப்படியே வேக வைக்கவோ செய்யாமல் தண்ணியில் நம்ம வடிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், எண்ணெயும் இருக்காது அவ்வளோவா. மீன் அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு வச்சிருந்த மீனை அடுக்கி வச்சு மீன் வந்து உடையாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணிடலாம். ஸோ சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு.